இந்த பூமியில் ஒவ்வொரு மனிதரும் வாழ வேண்டும். அந்த பூமியில் தனக்கென்று ஓர் இடம் வேண்டும்.
இங்க வாங்க பிள்ளைகளா, எங்களுக்கு இந்த பூமியில உரிமை சொந்தமாவே கிடைச்சிருக்கு பிள்ளைகளா.
உரித்தற்ற காணி மற்றும் தொடர்மாடிவாசிகள் 20 லட்சம் பேருக்கு சொந்தமாய உறுதி பத்திரங்கள். கேஸ் சிலிண்டருக்கு நீங்கள் அளிக்கும் வாக்கினால் ரணிலினால் இயலும்.
அவர் வந்து 39. இன்னைக்கு எங்க
இல்லைங்க.
பணத்துல 3 300 நான் பெருசு. ஏன் என்ன உள்ளுக்கு தான் நிறைய மறைச்சு மறைச்சு வச்சேன். இதையும் சேர்த்து தான் கொடுத்த. அதுக்காக சொல்லுவோம். வாங்க வாங்க சார், கிட்ட போங்க. எங்க வாங்கல மிஸ், வாங்க எல்லாரும் வாங்க.
அடுத்த முறை சரியா?
ம்.
வெட்டுங்க சார், வெட்டுங்க வெட்டுங்க. அடுத்த முறை நிறைய வெட்ட இறைவா வழிவகுக்கிறேன்.
அடுத்த முறையில சார் வாங்க சார், இங்க வாங்க. நீங்க
விழப்போகுது
மேலே வெட்டு வெட்டையும் கத்திரிக்கோள் பண்ண
சார் வாங்க
சார். அவர் அது ரஹ்மான் சார் வந்து காலையில
ஆக்கிரமிச்சு வீட்டை வெங்காயம் அது வெட்டிருக்கணுமா?
சார்.
நீங்க வாங்க, உள்ளுக்கு வாங்க சார்.
இது என்ன வெட்டினாலும் இந்த துண்டு பேசி போடலாம்.
சார், இதை மூடையும் வெட்டுங்க. அங்கால நிறைய இருக்குது சார், அந்த பெருசு நீங்க படத்துல இது வெட்டுங்க.
பிள்ளைகளை விட்டு விடுங்க.
வாங்க, தள்ளு தள்ளுங்க சார், உள்ளுக்கு போங்க. பாருங்க எப்படி வருது. இதெல்லாம் இவ்வளவு செஞ்சு வச்சுட்டு இங்க வாங்க.
அவருக்கு
இந்த உள்ளுக்கு வச்சு வச்சு மறைச்சி வச்சாங்க. சரி, இதெல்லாம் வெட்டுங்க. இல்லையா? எனக்கு பார்க்கவே ரசிச்சேன் நான். எனக்கு அந்த இருக்கிற உயரம் எல்லாம் இந்த இருக்கு சார்.
Right, okay.
அது பார்க்க ரசிக்க அழகா இருக்குது.
உப்பு கொஞ்சம்.
இங்க கொஞ்சம் போட்டோ எடுக்காம நீங்க இருந்தா
இந்த பூமியில் ஒவ்வொரு மனிதரும் வாழ வேண்டும். அந்த பூமியில் தனக்கென்று ஓர் இடம் வேண்டும்.
இங்க வாங்க பிள்ளைகளா, எங்களுக்கு இந்த பூமியில உரிமை சொந்தமாவே கிடைச்சிருக்கு பிள்ளைகளா.
உரித்தற்ற காணி மற்றும் தொடர்மாடிவாசிகள் 20 லட்சம் பேருக்கு சொந்தமாய உறுதி பத்திரங்கள். கேஸ் சிலிண்டருக்கு நீங்கள் அளிக்கும் வாக்கினால் ரணிலினால் இயலும்.